அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, கேலண்டர் எந்த திசையில் மாட்டினா நமக்கு என்ன பலன், என்னென்ன மாதிரியான படத்தை நம்ம வீட்டில் மாட்டலாம், கேலண்டரில் வந்து என்னென்ன படங்கள் இருக்கலாம், என்னென்ன படங்கள் இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேலண்டரை மாட்டுறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், இது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்கலாங்க. ஒரு வருடத்தின் முழுவதுமே அந்த நாட்களை ஃபுல்லாமே நம்ம வந்து தீர்மானிக்கிறது இந்த கேலண்டர் சொல்லலாம். ஏன்னா காலைல எழுந்த உடனே நம்ம என்ன பண்ணுவோம், தினமும் இன்றைக்கி என்ன டேட்டு, என்ன திதி, என்ன கிழமை, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, எந்தெந்த ஓரை எப்போ இருக்குது, சந்திராஷ்டமம் இருக்கா நம்மளுடைய ராசிக்கு, என்ன திதி நடக்குது, இப்படி வந்து நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? ஸோ அந்த கேலண்டர் வந்து இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்கு. ஸோ வருடத்தின் முதல் நாளான அன்றைய தினம் நம்ம கேலண்டரு நல்ல நேரம் பார்த்து மாட்டணும். இதுதான் முக்கியம். ராகு காலமோ யமகண்டமோ இல்லாமல் பார்த்து மாட்டுங்க. சப்போஸ் உங்களுக்கு அன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது அப்படின்னா உங்கள் இப்போ மனைவிக்கு இருந்தால் கணவரிடம் கொடுத்து மாட்ட சொல்லலாம், கணவருக்கு இருந்தால் மனைவி கிட்ட கொடுத்து மாட்ட சொல்லுங்கள். ஏன்னா சந்திராஷ்டமம் இருக்கும்போது எந்த ஒரு நல்ல செயலுமே அவ்வளோ சீக்கிரத்தில் பலன் கொடுக்காதுன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் வந்து தள்ளி போடுறது நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் சொல்கிறேன். உங்களுக்கு சப்போஸ் உங்களுடைய கீழே கொடுத்துருப்பாங்க சந்திராஷ்டமம் தின காலண்டர் பார்த்தீங்கன்னா, நான் டெய்லி கிழிப்போம் பார்த்தீங்களா, அந்த கேலண்டரில் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ இதை முக்கியமாக பார்த்துக்கோங்க. நல்ல நேரம் பார்த்து மாட்டுங்க. கூடுமானவரை அன்றைய தினம் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜை செய்யுங்க. பொதுவாகவே நம்ம பிரம்ம முகூர்த்த பூஜை செய்வோம். இப்போ மார்கழி மாதம் நடந்துட்டுருக்கு இல்லைங்களா, அதுலேயும் புதன்கிழமையோடு ஜனவரி 1 வந்து வருதுனால நம்ம பெருமாளோட தாயாரையும் சேர்த்து வணங்குறது நல்லது. அப்படி நீங்கள் பூஜை செய்யும்போது அந்த கேலண்டரையும் வச்சு பூஜை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மாட்டுங்க. கூடுமானவரை இலவசமாக கொடுக்குறாங்கன்னா அந்த கேலண்டர் வந்து சுவாமி படமாக தான் பெரும்பாலும் கொடுப்பாங்க. அந்த சுவாமி படத்துக்கு கீழேயே பார்த்தீங்கன்னா அந்த கடையோட பேர், அட்ரஸ் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து நீங்கள் அந்த படத்தை எடுத்து வந்து உங்கள் நடு வீட்டில் வச்சு பூஜை செய்யாதீங்க. சப்போஸ் அப்படி செய்கிறீங்கன்னா அது நீங்கள் வாங்கின படமாக இருக்கணும். எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோம், ஒரு புது கேலண்டர் வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இப்போது போகிறோம், கையில் கொடுத்துட்டாங்க, நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா அந்த படத்தை நீங்கள் மாட்டுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஊதுபத்தியோ தூபதீப ஆராதனை காட்டுறது, கற்பூரம் காட்டுறது இதெல்லாம் வேண்டாம். வேணும்னா மாட்டிக்கோங்க. ஆனால் அந்த கேலண்டரை வந்து நீங்கள் பூஜை செய்யாதீங்க. ஏன்னா நம்ம பூஜை செய்யும் போது அந்த படத்துக்கு உருவேறும்னு சொல்லுவாங்க. அப்படி ஏறும்போது வந்து பலன் அவங்களுக்கு தான் போகும். ஏன்னா நம்ம இலவசமாக தானே வாங்கிட்டு வரோம். அதனால் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் கேட்பீங்க, பழைய இப்போ வந்து புது வருடம் வருது, பழைய காலண்டர் எடுத்துகிறோம். அவங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க, எடுத்துகிட்டு போய் மொட்டை மாடியில் வெயிலில் வச்சுருவாங்க, இல்லை எங்கேயாவது தூக்கி போடுவாங்க. அது மேலே தொடப்பம் செருப்பு அது மேலே போடுற இடத்துல ஒரு மூலையில் தூக்கி போட்டுருவாங்க. இது எல்லாரும் சொல்ல, ஒரு சில பேர் சொல்கிறேன். இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஸ்டவ் இருக்கு இல்லையா, ஸ்டவ் பேக் சைடு வச்சுருவாங்க. இது நிறைய பேர் செய்கிற பழக்கம். ஏன்னா அது எண்ணெய் கறை படியாமல் இருக்கணும்னு. அந்த மாதிரிலாம் தவறை செய்யவே கூடாது. அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு தரித்திரம் தான் பிடிக்கும். நம்ம வந்து வருடம் முழுவதும் ஒரு சுவாமி படம் போட்ட கேலண்டரை வச்சு வணங்கிட்டு அந்த கேலண்டரை எடுத்துகிட்டு போயிட்டு அடுப்பங்கரையில் வைக்கிறதோ, இல்லை நம்ம பயன்படுத்தாத இடத்துல உச்சி வெயில் தூக்கிட்டு போய் மேலே போடுறதோ, இல்லை வந்து பார்த்திங்கன்னா தூக்கி வந்து நம்ம கண்ட இடத்துல போடுறதும் தவறு. நீங்கள் என்ன பண்ணலான்னா, நீங்கள் தண்ணியில், பெரும்பாலும் அட்டையாக தானே இருக்கும், தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் படத்தை நல்லா வேண்டிக்கிட்டு அப்படியே நம்ம இது பண்ணலாம். அப்படி அழிச்சாவே வந்துடும்ல, அந்த பேப்பர் தானே அது. அதை வந்து நம்ம கால்படாத இடத்துல, அந்த காலி இடங்கள்லாம் இருக்கும், அந்த மாதிரி ஊற்றிடலாம். இப்போ மாத கேலண்டராக இருக்கிற பட்சத்தில், மாதம் மாதம் வருது இல்லையா, அந்த பேப்பர் ஷீட்டு மாதிரி பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் எடுத்து போகியில் கொளுத்திடலாம். ஆனாலும்
துடைப்பம், பழைய துணி இதெல்லாம் போடும்போது
அது கொளுத்தலாமான்னா அப்படி கொளுத்தாமல் பக்கத்துலேயே கொஞ்சம் தனியாக அது கொளுத்தும் போதே நீங்கள் தனியாக அதை கையில் வச்சு ஓரம் வச்சு கொளுத்திடலாம், தப்பு கிடையாது. பழைய கேலண்டரை நம்ம இப்படி தான் அப்புறப்படுத்தணும். தேவையில்லாமல் நம்ம செய்கிற தவறால் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பலவித பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா எந்தெந்த படங்கள் மாட்டலாம், எந்தெந்த படங்கள் மாட்டக்கூடாதுன்னு சொல்கிறேன். பொதுவாகவே சுவாமி படங்கள்னால் எல்லாருக்குமே பிடிக்கும். ஸோ சுவாமி படங்கள் நீங்கள் மாட்டலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள், மகாலட்சுமி, ஐஸ்வரேஸ்வரர் இதை மாதிரி வந்து செல்வங்களை வாரி வழங்கும் இந்த சுவாமி படங்களை பார்க்கும்போது நமக்கு வந்து காலைல எழுந்து பார்க்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மாட்டலாம். இந்த படம் தான் மாட்டணுமா, மற்ற படம்லாம் மாட்டக்கூடாதாலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. எல்லா சுவாமி படமே நம்ம மாட்டலாம். குழந்தை கிருஷ்ணர், குழந்தை முருகர் இந்த மாதிரிலாம் மாட்டும் போது அந்த படத்தை பார்க்கும்போதே நமக்கு மனசுக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கும். இயற்கை சூழ்நிலை நிறைந்த படங்கள், அருவி வந்து அப்படியே கொட்டுற மாதிரி, மரங்கள் நிறைய இருக்கா மாதிரி, குழந்தைகள் ஃபோட்டோ, பூக்கள் வந்து பூத்து குலுங்குற மாதிரி, சூரிய உதயம் ஆகிற மாதிரி நம்ம அந்த ஃபோட்டோ வந்து கிழக்கு திசையில் மாட்டும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் குழந்தைகள் நல்லா கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. நம்மளும் அந்த படத்தை பார்க்கும்போது நம்ம லைஃப்பை வந்து நான் டெய்லி காலையில் எழுந்தோன்னே பார்க்கும் போதே பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பை வந்து நல்ல ஒரு பிரைட்டாக இருக்கும். அதாவது எது செஞ்சாலும் அது வந்து வெற்றிகரமாக முடியும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மாட்டலாம். மாட்டக்கூடாத படங்கள்லாம் அந்த ஆபாச படங்கள்லாம் மாட்டக்கூடாது. காட்டில் வந்து மிருகங்கள் வேட்டையாடுற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி மாட்டக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில படங்கள் பார்க்கும் போதே நமக்கு ஒரு பயத்தை உண்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி படத்தெல்லாம் மாட்டவே கூடாது. ஸோ இதெல்லாம் அறவே வந்து தவிர்த்திடணும். எந்த திசையில் மாட்டலான்னா கிழக்கு திசையில் மாட்டுறது ரொம்ப நல்லதுங்க. அதேமாதிரி வடக்கு திசையில் மாட்டலாம். ஏன்னா வடக்கு என்பது குபேர சம்பத்து நிறைந்த திசை. ஸோ அதனால் நம்ம வடக்கு திசையில் மாட்டலாம். கூடுமானவரை இந்த ரெண்டு திசையில் மாட்டுறது தான் நமக்கு நல்ல பலனை வந்து கொடுக்கும். கிழக்கு திசையில் எங்களால் மாட்ட முடியாது, வடக்கு திசையிலே மாட்ட முடியாது, எங்களுக்கு வந்து அங்கே வந்து இடம் இல்லை அப்படின்ற பட்சத்தில் ஆப்ஷனலாக தான் நீங்கள் மேற்கு திசையில் மாட்டலாம். சூரியன் அஸ்தமனம் ஆகிற திசை வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இல்லைங்களா. சூரியன் உதிக்கிற திசையில் நம்ம வந்து மாற்றுறது நமக்கு நல்ல ஒரு வாழ்க்கையில் மேலும் மேலும் ஏற்றத்தையும் மேன்மையும் கொடுக்கும். ஸோ போல் வடக்கு என்பது குபேர சம்பத்து நிறைந்த ஒரு திசை. அந்த திசையில் மாற்றுறதுனால நம்ம வீட்டில் வந்து செல்வம் நிலையாக இருக்கும், செல்வ செழிப்பு ஏற்படும். மேற்கு வந்து ரெண்டுமே இல்லைன்ற பட்சத்தில் மேற்கு திசையில் நீங்கள் மாட்டலாம். ஆனால் எந்த காரணம் கொண்டும் நீங்கள் தப்பி தவறியும் மாட்டவே கூடாத ஒரு திசைனா தெற்கு திசை. தெற்கு திசையில் நம்ம மாட்டவே கூடாது. ஏன்னா அது வந்து யம திசைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா. விளக்கு கூட பார்த்தீங்கன்னா நம்ம அந்த தெற்கை பார்த்த மாதிரி ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த தெற்கு திசையில் மாட்டுற மாதிரி வச்சுக்காதீங்க. இது மற்ற திசையில் நீங்கள் மாட்டலாம். இது மட்டும் இல்லாமல் ஒரு சில பேர் செய்கிற ஒரு சில தவறுகளை நான் இங்கே சொல்கிறேன். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா டெய்லி கேலண்டர் கிழிப்போம் இல்லையா, அது அப்படியே இருக்கும். அதாவது தின காலண்டர் கிழிக்கவே மாட்டாங்க, அது அப்படியே இருக்கும். அப்படி இல்லைன்னா பாதி கிழிச்சிருப்பாங்க, ஒரு 3 மாதம் கிழிச்சிருப்பாங்க, அப்படியே இருக்கும். அந்த மாதிரிலாம் வந்து இருக்கவே கூடாதுங்க. எப்போவுமே கேலண்டர் அன்றைய தினம் கிழிச்சிடணும். அப்படி கிழிக்கலைன்னா அந்த கேலண்டர்லேயே நீங்கள் லப்பர் பேண்டை மாட்டி அந்தந்த பேஜை வந்து அப்படி மேலே தள்ளி விட்டுட்டு அன்றைக்கி என்ன டேட்டோ அது இருக்கணும். கடைசியாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போய் அந்த கேலண்டர் எடுத்துகிட்டு போய் நீங்கள் கோயிலில் வச்சிடலாம். அந்த அந்த கேக் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிழிக்கிற பகுதி, அதை மட்டும் எடுத்துகிட்டு போய் கோயிலில் வச்சாலும் அது வந்து கோயிலில் இருக்கவங்க விபூதி குங்குமம் எடுத்து பயன்படுத்தும் போது அதுக்கும் வந்து நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். அந்த மாதிரி செய்யுங்க. ஆனால் எக்காரணம் கொண்டும் கிழிக்காமல் அப்படியே வைக்காதீங்க. ஒன்று கிழிக்க, அப்படி கிழிக்க முடியாதுன்னா லப்பர் பேண்ட் ஒன்று மாட்டி அது உள்ளே அப்படியே ஒவ்வொரு டேஜாக தள்ளி விட்டுருங்க. அந்த மாதிரி பண்ணி வச்சுருங்க. அதுதான் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் அதை முன்னாடியே கிழிச்சிருவாங்க. எக்ஸ்ட்ராவாக டேட் கிழிக்கும் போது 2 தேதி தள்ளி கிழிச்சிருவாங்க. அந்த மாதிரி நம்ம கிழிக்கக்கூடாது. எப்படி கடிகாரம் வந்து முன்னாடியும் ஓடக்கூடாது, அதிகமாகவும் ஓடக்கூடாது, குறைவாக ஓடக்கூடாது சொல்லுவாங்க. கடிகாரத்துக்கு ஒரு சாஸ்திரம் இருக்குது. அதே மாதிரி தான் கேலண்டரும் நம்ம வந்து ஒரு 2 நாள் தள்ளி கூட கிழிக்கக்கூடாது. அன்றைய தினம் அன்றைய தினம் கிழிங்க. அப்படி இல்லைங்களா லப்பர் பேண்ட் உள்ளே மாட்டி அது உள்ளே அப்படியே சொருவி விட்டுருங்க. இதுதான் வந்து நல்லது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஸோ தினமும் நம்ம வந்து தூங்கி எழுந்த ஒன்று நம்மளோட அன்றாட கடமையில் ஒன்றுன்னா அது கேலண்டர் கிழிக்கிறது தான். கேலண்டரை பார்க்குறது அப்படின்னு மாத கேலண்டராக இருந்தால் இன்றைக்கி என்ன தேதி, என்ன கிழமை, இதெல்லாம் பார்ப்போம் இல்லையா. ஸோ அதனால் அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெளியே போர்ட்டிக்கோவில் கேலண்டர் மாட்டாதீங்க. ஏன்னா ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு இந்த மாதம்னா அந்த மாதத்தில் என்னென்ன முக்கியமான நாள், என்னென்ன விசேஷம், ஏதாவது ஒரு முக்கியமான அந்த இன்ஸெல்லாம் எழுதி வைப்பாங்க. இந்த பழக்கம் எனக்கு கூட இருக்குது. கேலண்டரில் வந்து எழுதி வைப்பேன். ஸோ அதை வந்து நம்ம வீட்டுக்கு வரவங்க வெளியாளுங்கள் வந்து அதை பார்க்க நேரிடும். ஸோ அந்த மாதிரி எழுதாத பட்சத்தில் நீங்கள் மாட்டலாம். அது எழுதுறீங்கன்னா அதை மாட்டாமல் தவிர்க்கிறது நல்லதுங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த மாற்றம் இல்லையா, அந்த கேலண்டர் வந்து நல்ல வண்ணம், அதாவது ஒரு பசுமையான பச்சை வண்ணம், மங்களகரமான வண்ணங்கள் இப்படி வந்து மாட்டும் போது அது நம்ம மனசுக்கும் சந்தோஷம் வந்து நிறைஞ்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் அந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஸோ அதனால் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.